ஸ்பாட்லைட் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு வாரமும் தொடர்ந்து திருக்கோயில்களை பற்றின சுவாரஸ்யமான விஷயங்களை பற்றி பகிர்ந்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் இந்த வாரம் நம்ம பார்க்கக்கூடிய திருக்கோயில் எந்த கோயில்னு பார்த்தீங்கன்னா, யாதுமாகி நின்றாய் காளி எங்கும் நீ நிறைந்தாய், தீதும் நன்றும் எல்லாம் நிந்தன் செயல்கள் அன்றி இல்லை, போதும் இந்த மாந்தர் வாழும் பொய்மை வாழ்க்கை எல்லாம், ஆதிசக்தி தாயே என்னுள் அருள் புரிந்து காப்பாய். இந்த வரிகளை மகாகவி பாரதியார் இந்த அம்மன் முன்னாடி இருந்து தான் கிடைச்சது அப்படின்றது வரலாறு. வேற எந்த கோவில் பத்தியும் இல்லை. சென்னையில இருக்கக்கூடிய ஸ்ரீ காளிகாம்பாள் கமண்டேஸ்வரர் திருக்கோயில் பத்தின சுவாரஸ்யமான சிறப்புகளை பத்தி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். காளிகாம்பாள் கோவில் சென்னையில பாரிஸ்ல இருக்குது. இந்த கோவில் ஆரம்பத்துல பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறநூறுக்கெல்லாம் முன்னாடி சென்னை பீச் சைடில் கடலோர பக்கத்துல தான் இருந்திருக்குது. அதுக்கப்புறமா தான் அங்கிருந்து அம்மனை எடுத்து இந்த பக்கமாக, அதாவது ஆயிரத்தி அறநூறுக்கு அப்புறமா இங்கே சென்னையில் இருக்கக்கூடிய பாரிஸ் கார்னரில் தம்புச்செட்டி அந்த தெருவில் அம்மனை வந்து வழிபட ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு சிறிய கோவிலாக கட்டி அம்மனை வந்து ஆரம்பத்தில் செல்லியம்மன், அதாவது இந்த காளிகாம்பாளுடைய உண்மையான இது வந்து பார்த்திங்கன்னா செல்லியம்மன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான காரணம் அவங்களுக்கு வந்து செந்தூரம் இட்டு அது மூலியமா தான் அம்மனை வந்து வழிபட்டிருக்கிறாங்க. ஸோ செந்தூரம் இட்டு வழிபடுறதுனால அம்மனை செல்லியம்மன் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் காளிகாம்பாள் அப்படின்ற பெயர் அதுக்கப்புறமா பின்னாடி நாட்களில் வர ஆரம்பிச்சிருக்கு. பொதுவாகவே காளி அப்படின்னாலே வந்து ஒரு ஆக்ரோஷமான ஒரு உருவ அமைப்பு கொண்டவங்க, இருக்கக்கூடிய எல்லாரையும் தும்சம் பண்ணி அதுக்கப்புறமா அவங்க இருக்கக்கூடிய அந்த ஒரு ஆக்ரோஷமான அந்த ஒரு நிலையை தான் வந்து காளிகாம்பாள், காளி அப்படின்னு சொல்றதா இருக்கும். ஆனால் இங்கே நீங்கள் காளிகாம்பாளை பார்த்தீங்கன்னா சாந்தத்தின் சொரூபமாக இருப்பாங்க. நீங்கள் எப்படிப்பட்ட ஒரு பிரச்சனையில இருந்தாலுமே சரி, என்ன மாதிரியான ஒரு குழப்பமான நிலையில இருந்தாலும் சரி, அம்மனை போய் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ள அந்த சாந்தம் அப்படியே உட்கொண்டு உங்களுடைய மன அமைதி வந்து பெறறதுக்கான எல்லா அருளும் அம்மன் வந்து புரிவாங்க. காளிகாம்பாள் கோவிலுக்கு உங்களுக்கு ரெண்டு பக்கமும் வந்து வழி இருக்கு. ஒன்று வந்து மேற்கு, இன்னொரு பக்கம் வந்து கிழக்குல ரெண்டு பக்கத்தில் உங்களுக்கு வந்து வழி இருக்கும். அதே போல் நீங்கள் கிழக்கு நோக்கி, அதாவது உள்பக்கம் போனீங்கன்னா உங்களுக்கு முதல்ல எடுத்ததுமே பிரகாரத்துக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு பக்கம் பால விநாயகர் இருப்பார். அதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து முருகர் ஒரு பக்கம் இருப்பாங்க. சின்ன சின்ன சிலைகளாக முன்னாடி இருப்பாங்க. இதை தாண்டி நீங்கள் உள்ளே போகும்போது அதுக்கப்புறமா உங்களுடைய நேர் எதிரில் சரஸ்வதி அம்மனோடு சேர்ந்திருக்கக்கூடிய அம்மனுடைய உருவம் இருக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் அதனுடைய இடது பக்கமாக போனீங்கன்னா உங்களுக்கு விநாயகருடைய வழிபாடு நீங்கள் பண்ணலாம். விநாயகரை சுற்றி அருள் பெற்றதுக்கு அப்புறமா நீங்கள் உள்பக்கம் போகிறதுக்கு மறுபடியும் அதுக்கான வழி இப்படி உள்ளே வந்து உள்ள மூலவரை பார்க்கறதுக்கு போனீங்கன்னா அப்போ தான் அந்த சரஸ்வதி தேவியெல்லாம் தாண்டி நீங்கள் உள்பக்கம் உள் பிரகாரத்துக்கு போகும்போது அங்கே உங்களுக்கு உள்ள நுழைஞ்சும் உங்களுடைய இடது பக்கத்தில் காமண்டேஸ்வரர் இருப்பார். ஸோ சிவனை வந்து நீங்கள் வழிபட்டுட்டு தான் அதுக்கப்புறமா உள்ளே போய் நீங்கள் மூலவரை பார்க்கணும். மூலவரை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் சுற்றி இருக்கக்கூடிய உள் பிரகாரத்தில் சுற்றி இருக்கக்கூடிய அம்மன்கள் வந்து இருப்பாங்க. சூரிய பகவான், சந்திர பகவான், அப்புறமா மகாலட்சுமி, துர்கை அம்மன், சண்டிகேஸ்வர், பைரவர் எல்லாமே சுற்றி அப்படியே இருப்பாங்க. அதுக்கப்புறமா நீங்கள் உள்ளே போயிட்டு மூலவரை பார்க்கணும்னு பார்த்து காலை ஒரு காலை வந்து மடக்கி ஒரு காலை வந்து கீழே தரையில் பட்டு ஒரு கையில் வந்து சுளுத்தியும் ஒரு கையில் வந்து உங்களுக்கு அமைதியின் சுரூபமாக அப்படிப்பட்ட ஒரு முக அமைப்பில் நம்மளுக்கு வந்து அருள் தருவாங்க காளிகாம்பாள். ஸோ காளிகாம்பாளுக்கு நேர் எதிரவே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பின்புற நுழைவாயில் வந்து இருக்கும். அங்கே தான் உங்களுக்கு கொடிமரமும் வச்சுருப்பாங்க. அம்மா காளிகாம்பாலை நீங்கள் வந்து உள்பிரகாரத்தில் சாமியை சேவிச்சுட்டு எழுந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய வலது பக்கத்துலேயே அங்கே ஒரு காமண்டேஸ்வரரும், அதை தாண்டி வந்தீங்கன்னா பள்ளி அறை அங்கே இருக்கும். அதுக்கப்புறமா எதிர்க்க வந்துட்டு சுப்பிரமணிய சுவாமிகள் இருப்பார். அதுலேருந்து நீங்கள் வெளியில் போனீங்கன்னா உங்களுக்கு அங்கே வந்து வடகதிர் முருகர் சமேதாவுடைய வடகதிர் முருகர் அவருடைய சன்னதி அங்கே இருக்கும். அந்த சன்னதிக்கு நீங்கள் சுற்றி வந்தீங்கன்னா அவருக்கு சுற்றி வரும்போது அவருடைய இடது பக்கத்தில் உங்களுக்கு விநாயகர் சித்தி முத்தி அவங்களோட சேர்ந்து காட்சி தருவார். அதுக்கு அடுத்தபடியாக வந்தீங்கன்னா உங்களுக்கு சென்னையில் எனக்கு தெரிஞ்சு இருக்கக்கூடிய கோவில்களில் இருக்கக்கூடிய, அதாவது எந்த கோவிலையும் கிடையாது, இந்த கோவிலில் தான் வீரபத்ர மகாகாளியோடைய உருவம் வந்து இருக்கும். அங்கே அவங்களுடைய சிலை. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப சிறப்பானது. ஏன்னா வீரபத்ரர் ரெண்டு பேருடைய சேர்ந்த ஒரு உருவமாக இருப்பாங்க. உங்களுடைய மனக்கவலை நீங்கள் என்ன மாதிரியான, ஏன்னா ஒரு சில பேருக்கு நம்பிக்கை இருக்கும், நம்மளை சுற்றி ஏதாவது நம்மளுக்கு வந்து செ செய்வினையோ ஏதோ ஒன்று வச்சுருப்பாங்களோ அப்படின்ற மாதிரி. அப்படியா இருந்தாலும் சரி, இல்லை திருஷ்டியாக இருந்தாலும் சரி, இல்லை என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருந்தாலும், ஒரு வாழ் ஒரு விதத்தில் உங்களுக்கு ஏதாவது க பண பிரச்சனையோ இல்லைன்னா உங்களுடைய வியாபாரம், உங்களுடைய உங்களுடைய தொழிலையோ உங்களுடைய மற்றபடி உங்களுடைய சொந்தங்கள்லையோ ஏதோ ஒரு பிரச்சனையாக இருக்குதுன்னா உங்களை நீங்களே சுற்றி போட்டு அங்கே இருக்கக்கூடிய அந்த சூளத்தில் எலுமிச்சையை உங்களை சுற்றி அந்த எலு எலுமிச்சத்தை அந்த சூளத்தில் போட்டுருங்க, சொருவிடுங்க. அதுக்கப்புறமா அங்கேருந்து நகர்ந்து வந்துடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தரும். அந்த வீரபத்ர மகாகாளியை தாண்டி வந்தீங்கன்னா காளிகாம்பாளுடைய உற்சவர் சிலை வந்து அங்கே வச்சுருப்பாங்க. அங்கே நீங்கள் வந்து அர்ச்சனை பண்ணுறது எல்லாத்தையும் வந்து அங்கே பண்ணிவிட்டு அங்கேருந்து தாண்டி வந்தீங்கன்னா அதுக்கப்புறமா முருகருடைய வேல் வந்து இருக்கும். வேலை தாண்டி வந்ததுக்கப்புறமா விராட் பிரம்ம விஸ்வம் அவருடைய சிலை இருக்கும். அவரை நீங்கள் பிரதட்சணம் பண்ணி வந்தீங்கன்னா அவருக்கு நேர் எதிரவே, அதாவது பிரகாரத்தை தள்ளி வரும்போது உங்களுக்கு காயத்ரியுடைய சிலையும், காயத்ரியை வழிபட்டு வந்ததுக்கப்புறமா துர்கை அம்மனுடைய சிலை வடிவம் அங்கே இருப்பாங்க. உங்களுக்கு துர்கை அம்மனை ஒட்டியே பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா துர்கையுடைய துதி அங்கெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு அது அங்கே இருக்கக்கூடிய சுவரில் ப ஃபுல்லாகவே எல்லாமே பதிச்சு வச்சுருப்பாங்க. அவங்கள தாண்டி வந்ததுக்கப்புறமா உங்களுக்கு இருக்கக்கூடிய, அதாவது துர்கையுடைய நேர் எதிர் சொல்லக்கூடிய உங்களுக்கு இடது பக்கத்தில் அங்கே வந்து நடராஜருடைய சிலை இருக்கும். அவரை தாண்டி வந்ததுக்கு அப்புறமா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஒரு சின்ன விநாயகர் இருப்பார். விநாயகருக்கு பின்னாடி ஒரு சக்கரம் வந்து இருக்கிறதா இருக்கும். இந்த சக்கரத்தை தாண்டி போகும்போது உங்களுக்கு அங்கே தான் பிரத்யங்கிரியுடைய உருவ சிலை வந்து இருப்பாங்க. ஸோ பிரத்யங்கிரியை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய படிக்கக்கூடிய பசங்களுக்கு படிப்புக்காகவும் நல்ல ஒரு நினைவாற்றலுக்காகவும் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு தீர்வாக பிரத்யங்கிரியை நீங்கள் வந்து வழிபடலாம். ஸோ இவங்களெல்லாம் பிரதட்சணம் பண்ணி கடைசியாக நீங்கள் வெளியில் வந்து இந்த கொடிமரத்துக்கிட்டேயும் அண்ட் வாசல்லே வந்து பிரதட்சணம் பண்ணீங்கன்னா காளிகாம்பாள் உடைய அருள் வந்து அவ்வளவு சிறப்பானது. ஏன்னா ஒன்றுமே இல்லைங்க கையில் அப்படின்னு சொல்லி அம்மனே அம்மா அப்படின்னு சொல்லி போய் விழக்கூடியவங்களை தாய் உள்ளம் கொண்டு அவங்களுடைய வாழ்க்கையில் தொடர்ந்து மாற்றங்களை கொடுத்து அவங்களுடைய வாழ்க்கையில நிம்மதி கொடுத்து அருள் புரியக்கூடியவங்க தான் காளிகாம்பாள். ஸோ இந்த காளிகாம்பாளுடைய கோவிலுக்கு தான் வீரபத்ர சிவாஜி அவர்கள் ஆயிரத்தி அறநூத்துக்கு அப்புறமா, அதாவது கோவில் இங்கே மாறினதுக்கு அப்புறமா ஆயிரத்தி எழுநூத்தி அறுபது சமயத்துல அவர் இங்கே வந்திருக்கிறதா அங்கே இருக்கக்கூடிய கல்வெட்டுலேயே இருக்கும். அவர் கொடுத்த அந்த வாளும் அங்கே வந்து இருக்கும். இப்படி மட்டும் இல்லாமல் பல பேர் அவங்களுடைய வாழ்க்கையில குழப்பமான மனநிலையில இருக்கும் போதும் இல்லை அவங்களுடைய துவங்கக்கூடிய ஒவ்வொரு புதிய துவக்கமும் நல்லபடியாக அமையணுன்றதுக்காக வந்து காளிகாம்பாளுடைய அருளை பெற்றுட்டு போவாங்க. நீங்களும் தொடர்ந்து காளிகாம்பாளை வந்து அருள் பெறலாம். முக்கியமாக இந்த நாட்கள், அதாவது எந்தெந்த நாட்களில் என்னென்ன சிறப்புகள் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமைகளில் ராகுகால பூஜை, அதே போல் வெள்ளிக்கிழமையில ரொம்ப சிறப்பு, காலையிலேருந்து மாலை வரைக்குமே சிறப்பு பூஜைகள் இருக்குது. எல்லா நாளுமே நீங்கள் அம்மனை தரிசிக்கலாம். இந்த நாள் அந்த நாள்லாம் கிடையாது. இன்னும் அம்மனை பற்றி நிறைய விஷயங்கள், ஏன்னா அவங்களுக்கு நடத்தக்கூடிய ஒவ்வொரு சிறப்பு பூஜைகளை பற்றியும் தொடர்ந்து பேசலாம். அதுக்கு இந்த ஒரு வீடியோ பத்தாது. இன்னும் தொடர்ச்சியாக உங்களுக்காக காளிகாம்பாளை பற்றின எல்லா சிறப்பு பூஜைகளை பற்றியும் தனித்தனியாக ஒரு வீடியோவில் சொல்லலாம்.
அண்ட் இப்போ நம்ம சொல்லியிருக்கக்கூடிய சென்னை பாரிஸ் கார்னர் தம்புச்செட்டி தெருவில் இருக்கக்கூடிய காளிகாம்பாள் திருக்கோயிலினுடைய சிறப்பு வழிபாடு என்னென்னன்றதை பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆனால் இந்த கோவிலுடைய அமைப்பு, இந்த கோவில் வந்து எந்தெந்த மாதிரியான சிறப்பு சிலைகள் இருக்குது அப்படின்றத பற்றி தான் பார்த்துருந்தோம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கணும்னு நினைக்கிறவங்க சென்னையில் இருக்கக்கூடிய காளிகாம்பாள் கமண்டேஸ்வரர் திருக்கோயிலை போய் தரிசனம் பண்ணி அருள் பெறுங்க. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.